ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 4 மாதங்கள், வருடத்தின் பிற்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய 4 மாதங்கள் இல்லையா? அந்த 2025 வருஷம் ஏற்கனவே ஒரு 8 மாதம் கடந்துருச்சுங்க. இந்த 8 மாதம் எனக்கு அப்படி ஒன்றும் பெரிய நல்லதுகள்லாம் நடக்கலையேங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த கடைசியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு 3ல் ஒரு பாகம் 4 மாதமாகுது, எனக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருமா? 2026ஆம் வருஷம் எதையாவது ஒரு welcome எதையாவது தருமா என்னன்னே எனக்கு புரியலையே என்ற குழப்பம் கண்டிப்பாக mesham முதல் meenam வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக இருக்குங்க. சில பேருக்கு நல்லதுகள் நடந்திருந்தாலும் கூட பெரும்பாலானவர்களுக்கு இந்த 8 மாதத்தில் அப்படி ஒன்று நினச்ச மாதிரியான நல்ல மாற்றம் நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த நடக்காதவர்களுக்கு ஒரு சில சாதகமான விஷயங்கள் அதையாவது ஏதாவது சொல்லுங்களேன், எனக்கு அப்படி தெரியல இப்படி தெரியல, ராசிபலன் பகுதியில் தான் என்னுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்குறதுக்காக நான் வர்றேன், அப்போ எனக்கு ஏதாவது ஒரு உண்மையான தகவல் தெரியணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மாதிரியான ஒரு மனச்சோர்வில் இருக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் இப்பொழுது இந்த mesham முதல் meenam வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் சாதகங்கள் அல்லது ஏதானும் ஒரு பின்னடைவுகள் இருக்குமான்றதை பார்த்துடலாம். 12 ராசிகளுக்கான mesham முதல் meenam வரையிலான 2025 செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையிலான ஒரு 12 ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும்ன்றதை இப்போ பார்த்துடலாம். கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு விடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவேன். ஜென்மச்சனியில் நீங்கள் பட்ட பிரச்சனைகள் லேசு லேசாக கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்துட்டீங்க. முழுகி போய் விடுவேனோ என்கின்ற பயத்தில் இருந்தவர்கள் அப்படியே எல்லாம் போச்சு, கடலுக்குள்ளே முங்கி போயிட்டேன்னு இருந்தவங்க இப்போ தலையெல்லாம் வெளியே தெரிஞ்சு கிட்டத்தட்ட கடற்கரை தூரமாக இருக்குது, இந்த எந்திரிச்சு நடக்க போகிறன்ற லெவலுக்கு வந்துட்டீங்க. எந்திரிச்சு நடக்கக்கூடிய அமைப்பு இந்த 4 மாதத்தில் இருக்கும். உண்மையிலேயே கடுமையான மன அழுத்தத்தில், கடுமையான தோல்வி அமைப்பில், கடுமையான கடன் தொல்லையில், கடுமையான ஆரோக்கிய குறைவில், கடுமையான குடும்ப குழப்பங்களில், கடுமையான சட்ட போராட்டங்களில் எதுவுமே சரியாக நடக்கலையே, சோம்பேறியின் பேர் வாங்கிட்டனே, தோற்று போயிடுவனோ, அப்படி போயிடுவனோ, இப்படி போயிடுவனோ, லவ் போயிடுச்சே, பொண்டாட்டி போயிடுச்சே, புள்ள போயிடுச்சே, காதல் போயிடுச்சே, அவர் போயிட்டாரே, இவர் போயிட்டாரே, தொழில் போயிடுச்சே, காசு போயிடுச்சே, மானம் போயிடுச்சே, மரியாதை போயிடுச்சே அப்படின்லாம் இருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் கவலைப்படாதீங்க, ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பீங்கன்னு. இப்போ ஒரு மாதம் 2 மாதம் பரவாயில்ல தான் இருக்குது. இது என்ன அப்படியே நீடிக்கத்தான் செய்யும். ஜென்மச்சனி விலகி விட்டது, ஆனால் இன்னும் ஏழரை சனி விலகவில்லை. கிட்டத்தட்ட ஜென்மச்சனி விலகிட்டாலே ஏழரை சனி உங்களுக்கு துன்பங்களை அப்படியே கொடுத்து விட்டு, ஐயா பரவாயில்லப்பா நான் குட் பை உங்கள்கிட்ட இருந்து போயிட்டு வரேன்ட்டு விலகி போய்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். ஐயா நீங்கள் சொல்கிறீங்க கரெக்டு, நான் என்ன அதை உணரலை அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நான் கேட்கறது, மனதை தொட்டு சொல்லுங்கள். போன வருடம் இருந்த மன அழுத்தம் இப்போ உங்களுக்கு இல்லை.
தைரியமாக இருக்கிறீங்க. அதுதான் கிரகங்களுடைய பவர். ஜென்மச்சனியில் இருந்த ஒரு கையாலாகாத தனம், ஒரு கண்ணீர் விட்ட தனம், குழப்பங்கள், அப்படியாச்சோ இப்படியாச்சோ என்கின்ற மாதிரியான ஒரு விரக்தி, கலக்கமான மன உணர்வு, எப்போ என்ன நடக்கும்னு தெரியலையன்ற மாதிரியான ஒரு பய உணர்வுலாம் இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு கிடையாதுங்க. இளைய பருவத்தினருக்கு சொல்கிறேன், ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்கள், நீங்கள் போட்டுக்கிட்டு இருந்த கமெண்ட்டெல்லாம் நான் அவ்வளோதான் இவ்வளோதான் இவ்வளோதான் இருந்தவங்களே இப்போ கொஞ்சம் தைரியமாக இருக்கிறீங்க பாருங்கள். ஆக கும்பராசிக்கார இளைஞர்களுக்கு அடுத்தடுத்து நல்லவைகள் மட்டுமே நடக்க ஆரம்பிக்கக்கூடிய செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 4 மாதங்களும் அட்டகாசமாக இருக்கும். தொழில் மேன்மை இருக்கும். ஆரம்பத்தில் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் ஒரு 15ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் இடத்திற்கு வந்துடுறார். 9ஆம் இடத்துல கூட அவர் பெரிய யோகங்களை செய்ய மாட்டார். ஆனால் 10ஆம் இடத்திற்கு நவம்பர் மாதம் போல் அவர் வருகிறார். நவம்பர், டிசம்பர் ஆகிய கடைசி 2 மாதங்களும் 10ஆம் இடம் என்று 11ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய அற்புத இடங்களில் தசம அங்காரா என்கின்ற அமைப்பில் செவ்வாய் இருப்பது தொழில்துறை முன்னேற்றங்களை அப்படியே உங்களுக்கு நல்லா கொடுக்கக்கூடியது. வேலையில் நல்ல மாற்றம், வேலையில் முன்னேற்றம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ரெகக்னைஸ், அங்கீகாரம். ஒரு முட்டா பையன்கிட்ட வேலை செய்கிறேன், என்னுடைய உழைப்பெல்லாம் ஒரு முட்டாள் திருடுகிறார், எனக்கு பேர் கிடைக்கல, நான் கஷ்டப்பட்டு யாரோ ஒருத்தர் பேர் வாங்கிட்டு போகிறார். இதெல்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அறிவு என்னோட அறிவு, புத்திசாலித்தனம் என்னோட புத்திசாலித்தனம். ஆனால் என் மேனேஜர்னு ஒருத்தர் அல்லது வேற எவரோ ஒருத்தர் என்னுடைய உழைப்பை திருடி என்னுடைய பெயரை எடுத்துக்கொண்டு போகிறார் என்கின்ற நிலைமையில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் நீங்கள் தான் எல்லாம் செஞ்சீங்கன்ற மாதிரி மற்றவங்களுக்கு புரியக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதங்களாக உண்மையிலேயே கும்பராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய ஆரம்ப மாதங்களாக அமைந்திருக்கிறது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய இந்த 4 மாதங்கள் கண்டிப்பாக.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.